அஞ்சுகிராமம் அருகே பேக்கரி உரிமையாளர் விஷம் குடித்து தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் அருகே உள்ள ராஜாவூரை சேர்ந்தவர் சகாய விஜயன், வயது 44. இவர் அந்த பகுதியில் பேக்கரி கடை நடத்தி வந்தார். இவருடைய மனைவி ஜானி. இவர்களுக்கு 10 வயதில் ஒரு மகளும் 8 வயதில் ஒரு மகனும் உள்ளனர். சகாய விஜயனுக்கு பேக்கரி கடை நடத்தியதில் பல லட்சம் ரூபாய் கடன் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அவர் அடிக்கடி தன் மனைவியிடம் எப்படி இவ்வளவு கடனை அடைக்கப் போகிறேன் என புலம்பி வந்ததாக கூறப்படுகிறது. அவருக்கு மனைவி ஆறுதல் கூறி வந்துள்ளார். இந்த நிலையில் சகாய விஜயன் நேற்று முன்தினம் மாலை வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ளார். பின்னர் இரவு மனைவிக்கு போன் செய்து எனக்கு வாழ பிடிக்கவில்லை, என்னை தேட வேண்டாம் என கூறிவிட்டு போன் அழைப்பை துண்டித்துள்ளார். இதனால் பதற்றமடைந்த ஜான் உடனே அவரது செல்போனுக்கு தொடர்பு கொண்டார். ஆனால் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனால் அவர் எங்கு சென்றார் என்று குடும்பத்தினர் அவரை தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை மயிலாடி காமராஜ் நகரில் ஆண் பிணம் கிடப்பதாக அஞ்சுகிராமம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் இறந்து கிடந்தது சகாய விஜயன் என்பதும் அவர் விஷம் குடித்து தற்கொலை செய்ததும் தெரியவந்தது. இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.